Jayadevi JS அன்பர்களுக்கு வணக்கம். திருவிளக்கு பூஜை, மருதாணி தீபம், நெல்லிக்காய் தீபம், இன்னும் சில தீபங்கள் நீங்கள் யாருமே எதிர்பார்க்காத மாதிரி மல்லிகைப்பூ அலங்காரம், இதையெல்லாம் எப்போ செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆடி இரண்டாவது வெள்ளிக்கிழமை. இந்த நெல்லிக்காய் தீபமும் மருதாணி தீபமும் நம்ம வீட்டில் ஏற்றுறதுனால மகாலட்சுமி எப்போவுமே நம்ம வீட்டிலையே இருப்பாங்க. மருதாணி செடி நம்ம வீட்டில் இருந்தாலே எவ்வளோ நல்லது, மகாலட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அந்த மருதாணி இலையில தீபம் போட்டால் அந்த வீடு செல்வ செழிப்பு நிறைந்திருக்கும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இல்லாமல் எப்பவுமே அமைதியாக இருக்கும். இந்த மருதாணி தீபத்தை வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை, பௌர்ணமி இந்த நாளெல்லாம் ஏற்றலாம். இதுவும் ஒரு பரிகார தீபம் மாதிரி தான். நம்ம ஒரு வேண்டுதல் வச்சு ஏழு நாள், இருபத்தி ஒரு நாள், நாற்பத்தி எட்டு நாள் இப்படி நம்ம வேண்டுதலுக்கு ஏற்ற மாதிரி, நம்ம சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி நாள் கணக்கு வச்சுக்கலாம். வேண்டுதல் பார்த்திங்கன்னா திருமணம் நடக்க, குழந்தை பாக்கியம் கிடைக்க, நல்ல வேலை கிடைக்க, உடல்நலம் குணமாக, கடன் பிரச்சனை தீர, இப்படி எந்த மாதிரியான வேண்டுதல் வேணாலும் வச்சுக்கலாம். வேண்டுதல் எதுவுமே இல்லைனாலும் வீட்டில் இதை வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமையில பொருத்தலாம். இந்த மாதிரியான வேண்டுதல் எதுவுமே எனக்கு கிடையாது, எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் வீட்டில் நிம்மதி கிடையாது, எப்பவும் சண்டை சச்சரவு, மனசில் குழப்பம், கணவன் மனைவி ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கவங்களும் இந்த தீபத்தை தினமும் ஏற்றலாம். நெல்லிக்காய் தீபமும் இதே மாதிரி தான். அது வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை மட்டும் ஏற்றினா கூட போதும். நெல்லிக்காய் தீபத்துக்கு நெய் மட்டும்தான் பயன்படுத்தணும். மருதாணி தீபத்துக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட ஊற்றிக்கலாம். ஆனால் நெல்லிக்காய் தீபத்துக்கு நெய் மட்டும்தான் ஊற்றணும். செம்பருத்தி இலை தீபமும் நான் வச்சுருக்கேன். செம்பருத்தி பூவை தெய்வங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்குமோ அதே அளவுக்கு செம்பருத்தி இலை தீபமும் பிடிக்கும். செம்பருத்தி இலை தீபமும் ஒரு பரிகார தீபம்தான். ஆனாலும் செம்பருத்தி செடியும் மருதாணி செடியும் இருக்கவங்க தினமுமே இந்த தீபத்தெல்லாம் ஏற்றலாம். மல்லிகைப்பூ அலங்காரம்னு சொன்னது இப்படி செதற விட்டுட்டு இதுக்கு பேர் தான் அலங்காரமா அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. உங்கள் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியது என்னோட கடமை. கொஞ்ச நாளாக எனக்கு தெரிஞ்ச எல்லா அலங்காரமும் பண்ணிட்டேன். இப்படி ஒரு அலங்காரம் தான் பண்ணினதில்லை, இன்றைக்கி அதையும் பண்ணிட்டேன். உண்மையாக சொல்லணும்னா கோலம் போட டைம் இல்லை, அதனால தான் பூக்கோலம் போட்டுட்டேன். பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அடுத்தது திருவிளக்கு பூஜை பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த திருவிளக்கு பூஜை போன வாரமே ஆரம்பிச்சிட்டேன். இது ரெண்டாவது வாரம். இந்த திருவிளக்கு பூஜையை நம்ம தொடர்ந்து செய்யும்போது செல்வ வளம், தானிய வளம், உடல் ஆரோக்கியம், நல்ல சிந்தனை, நல்ல பெயர், திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம், இப்படி நமக்கு என்ன தேவையோ அது எல்லாமே சரியாகும். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த பூஜை இந்த திருவிளக்கு பூஜை. ஏன்னா இந்த திருவிளக்கில் முப்பெரும் தேவர்களும் முப்பெரும் தேவியர்களும் இருக்காங்க. இவங்க எல்லாரையும் ஒரே நேரத்தில் ஒரே பூஜையில் அழைக்கிறது இந்த திருவிளக்கு பூஜை. இந்த பூஜை பண்ணி அர்ச்சனை பண்ணிட்டு இருக்கும்போது விளக்கில் இருக்க அந்த எண்ணெய் தீந்து போகாமல் கொஞ்சம் பெரிய விளக்காக எடுத்துக்கிறது நல்லது.
இந்த பூஜைக்கான விளக்கேற்றும் போது ஒரு முக விளக்கேற்றுனா நினைத்த காரியம் நடக்கும். இருமுக விளக்கு குடும்பம் சிறப்பாக இருக்கும். மூன்று முக விளக்கு புத்திர தோஷம் நீங்கும். நான்கு முக விளக்கு செல்வம் பெருகும். ஐந்து முக விளக்கு நற்பலன்களையும் உண்டாக்கும். இதில் நாம் என்ன வேண்டுதல் பண்ணுறோமோ, நமக்கு என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரியான விளக்கு எடுத்துக்கலாம். ஆனால் இந்த திருவிளக்கு பூஜையை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே நற்பலன்களையும் தரக்கூடிய ஐந்து முக விளக்கு தான் ஏற்றுவாங்க. இந்த ஐந்து முக விளக்கேற்றும் போது திசைகள் பார்க்க முடியாது. ஆனால் ஒரு முக இருமுக விளக்கேற்றுறவங்க கிழக்கு திசை நோக்கி விளக்கேற்றும் போது துன்பங்கள் நீங்கி குடும்ப விருத்தி பெறும். மேற்கு திசை கடன் தீரும், தோஷங்கள் நீங்கும். வடக்கு திசை திருமண தடை நீங்கி மாங்கல்ய யோகம் கிடைக்கும். இந்த மாதிரி என்ன தேவை நமக்கு இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த திசை நோக்கி விளக்கு வச்சுக்கலாம். அதே மாதிரி பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது இடையில இடையில எந்திரிக்காம பூஜைக்கு தேவையான எல்லா பொருளும் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையை ஆரம்பிச்சோன்னா இடையில எந்திரிக்க வேண்டிய தேவை இருக்காது. அதையும் மீறி ஏதாவது மறந்துட்டோன்னா வீட்டில் இருக்கவங்க வேற யாரையாவது எடுத்து கொடுக்க சொல்லலாம். பூஜை பண்ணிட்டு இருக்கும்போது வேற எதுலேயும் கவனம் செலுத்தாமல் பூஜையில் மட்டுமே கவனம் செலுத்தி முழு மனசோட முழுமையான நம்பிக்கையோட மனசார இந்த பூஜையை பண்ணி முடிக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி இந்த திருவிளக்கில் இருக்க முப்பெரும் தேவியர்களும் முப்பெரும் தேவர்களும் முப்பத்து முக்கோடி முனிவர்களும் குறையாத செல்வமும் நிறைவான வாழ்க்கையும் தந்து அருள் புரிவாங்க. இவ்வளோ சிறப்பான இந்த திருவிளக்கு பூஜையை இந்த ஆடி மாசத்துல ஒரு நாளாவது நீங்களும் செய்யுங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு இந்த மூணு கிழமையில எந்த கிழமையில உங்களுக்கு பண்ணணும்னு இருக்கோ அன்னைக்கு பண்ணுங்க. என்னோட இந்த பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.